ஒளியாய், தாயாய், தந்தையாய், குருவாய், தெய்வமாய் நாம் அனுதினமும் வழிபடுகின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, இன்றைக்கு நம்முடைய பேரூர் ஆதீனம் கைலை குருமணி சிறி சீர்வளர் சீர் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொள்வதில் நான் உண்மையிலேயே மனம் மகிழ்வு கொள்கின்றேன். படிப்படியாக சமுதாயத்தினுடைய ஒழுக்கம், சமுதாயத்தினுடைய மாண்புகள், சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அளப்பரிய பெரிய குணங்கள் குறைந்து வருகின்ற நேரத்தில் இது போன்று மகத்தான நம்முடைய ஆதீனங்கள் தான் இன்றைக்கு அவற்றை தூக்கி நிறுத்துவதற்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இது வாழையடி வாழையாக தொடர்கின்றது. அப்படி அந்த சீர்மிகு ஆன்மீக விழாவில் வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் கி. குமாரசாமி அவர்களே, தொடக்க உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற திருப்பெருந்திரு ராமானந்த குமா குரு குமார குருபர சுவாமிகள் siravai aathinam அவர்களே, நம்முடைய perur adheenam சாந்தலிங்க மருதனாசல அடிகளார் அவர்களே, நம்முடைய mailam bommapura adheenam சிவனான பாலைய சுவாமிகள் அவர்களே, பழனி ஆதீனம் சாது சண்முக அடிகளார் அவர்களே, நம்முடைய வரப்பாளையம் திருநாவுக்கரசு திருமடம் மௌன சிவாச்சல அடிகளார் அவர்களே, திருப்பெருந்திரு முத்து சிவராமசாமி அடிகளார் அவர்கள் திருநாவுக்கரசு நந்தவன திருமடம் தென்சேரி மலை அவர்களே, நம்முடைய அன்பையெல்லாம் ஓரங்கே பெற்றிருக்கின்ற செட்டிபாளையம் பாபுஜி சாமி அவர்களே, திரளாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக பெருமக்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஆன்மீகம் இல்லாத ஒரு உலகம் என்று சொன்னால் அதில் முதலிலே பலியாவது ஒழுக்க நெறிதான். ஏன் ஆன்மீகம் வேண்டும்? ஆன்மீகம் இல்லாத ஒரு உலகம், இறை நம்பிக்கை இல்லாத ஒரு உலகம் தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்ததாக ஒருபோதும் இருக்க முடியாது. மனிதன் பிறந்து விட்டான் என்று சொன்னாலே பல்வேறு கட்டங்களில் அவன் தெரிந்தும் தெரியாமலும் பல தவறுகளை செய்கின்ற குணத்திற்கு சொந்தக்காரனாகத்தான் பிறக்கிறான். அதில் அந்த தவறுகளை எல்லாம் திருத்தி தன்னைத்தானே மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கும் தானும் பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து ஒரு சிறந்த நிலையை அடைவதற்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த சமூகத்தை உருவாக்குவதற்கும் ஆன்மீகம் இன்றியமையாதது. நம்முடைய ராமசாமி அடிகளார் அவர்கள் மனிதனுக்கு பிரச்சனை என்றால் ஆதீனத்துக்கு வருவது, நம்மை போன்ற ஆசாமிகளுக்கு பிரச்சனை என்றால் மா ஆதீனத்துக்கு வருவது என்பது எளிது. ஆதீனங்களுக்குள்ளேயே பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு வருவதற்கு ஒரே ஒருவர் தான் இருந்தார்கள். அவர்தான் நம்முடைய சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள். பல்வேறு ஆதீனங்களில் பிரச்சனை வந்தபோது siravai ஆதீனமும் பேரூர் ஆதீனமும் தான் முன்னின்று அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இதை நான் இங்கே ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், சில வரலாற்று உண்மைகளை பதிய செய்வது என்பது எதிர்காலத்தில் அந்த உண்மைகள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்குத்தான். அருமை பெரியவர்களே, ஒரு முறை சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போக வேண்டும். விசா அடுத்த நாளே கிடைக்க வேண்டும். விசாவிற்கு அப்ளை செய்திருக்கிறார்கள். ஆனால் மாலை அவருக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது, விசா நிராகரிக்கப்பட்டது. ஏன் நிகார் நிராகரிக்கப்பட்டது என்பதுதான் அதில் இருக்கின்ற வேடிக்கையான அம்சம். அவர் ஒட்டிய போட்டாவில் பின்புறமாக இருக்கின்ற பேக்ரவுண்டில் நீல வண்ணம் இல்லை, அது வெள்ளையாக இருக்கிறது, அதனால் நிராகரிக்கப்பட்டது என்று நிராகரித்து விட்டார்கள். அதிர்ஷ்டவசமாக நான் அன்றைக்கு சென்னையிலே தான் இருந்தேன். அப்பொழுது நான் பாராளுமன்ற உறுப்பினரும் கூட. சாமி அவர்கள் இடத்துல இருந்து அவர்கள் அப்பொழுது அருமை பெரியவர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அன்னாருடைய விடுதியிலே தங்கியிருந்தார்கள். எனக்கு தொலைபேசி வந்தது. நான் சாமியை சென்று பார்த்தேன். சாமி அவர்கள் இதை விளக்கினார்கள். எப்படியாவது அந்த அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும். அது என்ன காரணம்? சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களுடைய இறுதிச் சடங்கிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்பொழுது நான் என்ன உடனே அந்த தூதரகத்தை தொடர்பு கொண்ட போது அவர்கள் என்னிடத்திலே ஒன்றைத்தான் கேட்டார்கள். நிச்சயமாக நீங்கள் ரெக்கமெண்ட் செய்கின்றீர்கள், சாமி போய்விட்டு திரும்பி அங்கேயே தங்காமல் திரும்பி வந்து விடுவார்களா என்று கேட்டார்கள். நான் அவரிடத்துல சொன்னேன், அவரோ சன்னியாசி, நீங்கள் அவரை அங்கேயே இருக்க சொன்னாலும் கூட அவர் இருக்க மாட்டார், திரும்பித்தான் வந்து விடுவார்கள். அவர் செல்வதற்கான முழு முதற் காரணம் இன்னொரு சன்னியாசிக்கு இறுதிச் சடங்கை செய்வதற்கு இந்த மண்ணிலே இருக்கின்ற மிகப்பெரிய சன்னியாசியில் ஒருவர் செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் என்று சொன்னேன். அடுத்த நாள் காலையிலே விசாவை தந்து விட்டார்கள். நான் இது ஏன் குறிப்பிட்டேன் என்று சொன்னால், அன்றைக்கு அப்படி ஒரு நிலை இருந்தது. அதை பெற்றுத் தருவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு இறைவன் தந்தான். அப்படி எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் கூட அதில் கண்ணும் கருத்துமாக எல்லா வேலைகளிலும் ஒரு ஒழுக்கமும் நேர்மையும் நாணயமும் பற்றற்ற தன்மையும் வெளிப்பட வேண்டும் என்பதில் நம்முடைய சாமி அவர்கள் தன்னிகரற்று வழங்கினார்கள். அதே போல ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் இறைவனடியில் ஓடு இணைந்து இளைப்பாறுகின்ற ஒரு நிலை வந்தபோது அன்றைக்கும் அதிர்ஷ்டவசமாக நான் கோவையிலே தான் இருந்தேன். அந்த இறுதிச் சடங்கிலே கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பும் எனக்கு இறைவனுடைய அருளால் கிடைத்தது. இதெல்லாம் நான் ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், யாரிடத்திலே நமக்கு மன ஈர்ப்பு இருக்கிறதோ அந்த மன ஈர்ப்பு உண்மையான அன்பின்பால் உள்ளது என்று சொன்னால் இறைவன் நிச்சயமாக அதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி தருவான் என்பதற்கான ஒரு விதையாகத்தான், ஒரு நிகழ்வாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். அப்படி இன்றைக்கு இங்கே ஒரு அற்புதமான தலைப்பு தந்திருக்கிறார்கள். கொங்கு நாட்டு இரட்டையர்கள் சாந்தலிங்க ராமசாமி அடிகளாரும் நம்முடைய siravai aathinam சுந்தரசாமி அடிகளாரும் என்கின்ற தலைப்பு.
கஜபூஜை. அந்த கஜபூஜையின் மூலமாக இந்த மண்ணிலே ஆன்மீகம் வேறு ஒன்றுவதற்கு எப்படியெல்லாம் சுந்தரசாமி அவர்கள் பாடுபட்டார்கள், அவரோடு இணைந்து ராமசாமி அடிகளாரும் பணியாற்றினார்கள் என்பதெல்லாம் ஒரு வரலாறு. அதனால்தான் மாற்று சக்திகள் நாம் அழிந்தொழிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். யாரும் எதற்காகவும் அழைப்பதில்லை, யாரிடத்திலிருந்தும் எந்த உதவியையும் பெறவும் முடியாது. ஆனாலும் இத்தனை பேர் தாமாக முன்வந்து தங்களை ஒரு சமூக சமய வேலையிலே ஈடுபடுத்திக் கொள்கின்ற ஒரு மனப்பாங்கு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது நம்மிடத்திலே மட்டும்தான் இருக்கிறது. அதனால்தான் மற்றவர்களுக்கெல்லாம் நம்மை பார்த்தாலே ஒரு கோபம். ஒரு ஆர்கனைசேஷனே நமக்கு கிடையாது. இன்றைக்கு சிரவை ஆதீனத்துக்கு வந்துவிட்டு நாம் போனோம் என்று சொன்னால் அடுத்தது எப்போது வருவோம் என்று நமக்கும் தெரியாது, சாமி அவர்களுக்கும் தெரியாது. ஆனாலும் அந்த ஆன்மீக பற்று நம்மை விட்டு ஒருபோதும் போவதில்லை. அதுதான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு மகத்தான சக்தியாக நான் பார்க்கிறேன். நீங்கள் எந்த இடத்தில் ஒரு நல்ல விதையை விதைத்தாலும் அது முளைப்பதற்கு வேண்டுமானால் காலம் பிடிக்கலாம், வளர்வதற்கு வேண்டுமானால் காலம் பிடிக்கலாம். அப்படி முளைத்து வளர்ந்து அது மரமாகி இருக்கின்ற பொழுது அதிலே நல்விதையிலேருந்து முளைத்து வளர்ந்து மரமாகி நிற்கின்ற அந்த மரத்திலிருந்து ஒருபோதும் நச்சுக்கனிகள் கிடைக்காது, மாறாக நல்கனிகள் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை தான் நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம். அப்படி நம்முடைய மண்ணில் இந்த ஆன்மீக உணர்வுகள் பட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக இரண்டு ஆதீனங்கள் கடுமையாக உழைக்கிறார்கள். அதை ஒற்றித்தான் இன்றைக்கு பல்வேறு ஆதீனங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஆதீனங்கள் இருப்பது சமூகத்திற்கு நல்லது. ஆதீன கர்த்தாக்கள் இருப்பது சமூகத்திற்கு வழிகாட்டுகின்ற ஒரு மகத்தான தன்மையாக இருக்கும். நாமே நமக்கே எல்லாம் தெரியும் என்று நினைத்தால் அப்பொழுதுதான் நம்முடைய அழிவினுடைய ஆரம்பம் என்று நான் கருதுகிறேன். ஒருபோதும் ஒருவனுக்கு தலைகணம் வரவே கூடாது என்று நினைத்தால் அவன் ஒன்றே ஒன்றைத்தான் பின்பற்ற வேண்டும். தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அல்லது தனக்கே பூராம் தெரியும் என்று நினைக்கின்ற அந்த ஒரு எண்ணம் அவனை விட்டு போக வேண்டும். அதற்குத்தான் ஆன்மீகம், அதற்குத்தான் ஆதீனகர்த்தர்கள், அதற்குத்தான் ஆதீனங்கள். அப்படி நாம் எந்த ஒரு வேலையை எடுத்துக்கொண்டாலும் அதில் நம்மை நாமே முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் சுய ஒழுங்கும் சுய கட்டுப்பாடும் ஒரு மனிதனுக்கு வருவதற்கும் ஆன்மீகம் இன்றியமையாதது. அதை வளர்த்தெடுப்பதில் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற ஆதீனங்களில் முதன்மை ஆன்மீக ஆதீனங்களாக நம்முடைய கோவையிலே இருக்கின்ற siravai ஆதீனமும் பேரூர் ஆதீனமும் விளங்குகிறார்கள். இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னார்கள், இரண்டு தமிழர்கள் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள், இருவருமே கொங்கு மண்டலத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொன்னார்கள். அதில் நான் இன்னொரு சிறப்பை சேர்க்க விரும்புகிறேன். இதுவரை மூன்று தமிழர்கள் தான் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநர்களாக இருந்திருக்கிறார்கள். மூன்று பேருமே கொங்கு மண்டலத்திலிருந்து வந்தவர்கள் என்பதுதான் அதனுடைய மகத்தான சிறப்பு. சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக இருந்த சுப்பராயன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு, குமாரமங்கலம் சுப்பராயன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதையொட்டி பசுமை புரட்சியும் வெண்மை புரட்சியும் இந்த மண்ணிற்கு தந்துவிட்டு தனக்கதிலே ஒரு பெயர் கிடைக்க வேண்டும் என்று கூட எண்ணாத ஒரு பெருந்தகை சி சுப்பிரமணியம் அவர்களும் இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநராக பதவியிலே பொறுப்பேற்று பணிபுரிந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு உங்களுடைய அன்பாலும் உங்களுடைய ஆசீர்வாதங்களாலும் பிரார்த்தனைகளாலும் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு ஒரு அத்தகைய சிறப்பை தந்திருக்கிறார்கள். நான் இதை ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் எந்த நேரத்திலும் அந்த நேர்மை என்கின்ற கோட்டிலே இருந்து வலுவாமல் நாம் பயணம் செய்தால் வெற்றி தள்ளி போகுமே தவிர வெற்றி நம்மை அந்த அந்தடையதை யாராலும் தவிர்க்க இயலாது. தொடர்ந்து தோல்விகள், நாம் தொடர்ந்து நமக்கு ஏற்பட்ட தோல்விகளினுடைய பயனை அநேகமாக நேற்று நேற்று முன்தினம் இந்த கோவை மண் மீண்டும் கண்டிருக்கிறது. கொலைவெறியோடு இந்த நகரத்திற்கு தீங்கிழைத்தவர்கள் கூட இறந்த பின்பு மிகுந்த தியாகசீலர்களைப் போல செல்கின்ற ஒரு அவல நிலை நம்முடைய கொங்கு மண்ணிலே இரண்டு தினங்களுக்கு முன்பாக நடந்திருக்கிறது. அதிலே சில பேர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துகிறார்கள்.
இதெல்லாம் என்ன கொடுமை! நம் மண்ணுக்கு சொந்தமான குணங்களா இவை என்று கேட்டால் ஒருபோதும் இல்லை. ஆனால் அரசியல் லாபம் என்கின்ற அந்த இருண்ட முகம் எல்லாவற்றையும் மறைக்கிறது, எல்லா நல்ல வகையிலையும் திரையிட்டு மறைக்கிறது. அதையெல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகம் மேலும் நம்முடைய மண்ணிலே வளர வேண்டும். அண்ணன் காளப்பட்டியார் இங்கே அமர்ந்திருக்கிறார். காளப்பட்டியார் அண்ணன் எல்லாத்துக்கும் தெரியும். காளப்பட்டியார் என்று நாம் அழைப்பதும் அண்ணன் பொன்னுசாமி அண்ணன் அவர்கள் பொது வாழ்க்கையிலே எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கிறார். இத்தனை ஆண்டுகளில் அவர் எதை எதிர்பார்த்திருந்தார் என்றால் ஒருபோதும் எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தவர் தான் அண்ணன் காளப்பட்டியார் அவர்கள். அப்படி அவர் பணியாற்றிய காரணத்தால் தான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் இருந்து வந்தவன் கூட தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். அதோடு தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதன் மூலமாக சமூகத்திற்கும் தொண்டாற்ற முடியும் என்பதை எடுத்துக்காட்டியவர். அருமை அண்ணன் சின்னராஜு அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். அண்ணன் தொடங்கியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஆனால் நான் இன்றும் சொல்கிறேன், இரண்டு முறை மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்தவர், அதுவும் அதிமுகவிலே இருந்தவர், காசே சம்பாதிக்கவில்லை என்று சொன்னால் நம்புவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. இதெல்லாம் எப்படி வருகிறது? இதெல்லாம் வருவதற்கு காரணம் எனக்கு தெரிந்து இந்த இரண்டு ஆதீனங்களும் தொடர்ந்து நல்லவைகளை இந்த மண்ணிற்கு போதித்துக் கொண்டிருப்பதால் தான் இதெல்லாம் சாத்தியமாகிறது. தனக்கு வேண்டாம், தன்னால் முடிந்ததை பிறருக்கு செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வை ஊட்டி வளர்க்கின்றவர்கள் நம்முடைய ஆதீனகர்த்தர்கள். இது ஏன் நான் இங்கே திருப்பி திருப்பி சொல்லுகிறேன் என்று சொன்னால், அருமை தம்பி ஜி கே செல்வகுமார் அவர்கள், அவர் இந்த சிரவை ஆதீனத்தினுடைய செல்லப்பிள்ளை. தன்னுடைய பொது வாழ்க்கையை அவர் தொடங்கிய இடமே நம்முடைய சிரவை ஆதீனம்தான். சிரவை ஆதீனத்திலே தான் குலக்கல்வியை குருக்கல்வியை இங்கே தான் கற்றுக்கொண்டார். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், நமக்கு ஒரு கொள்கையிலே நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்முடைய பயணம் தொடர வேண்டும். அது சமூகத்திற்கு முழுமையாக பயன்படக்கூடியதாக, சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடியதாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். அதுதான் வெற்றி. ஒரு தேர்தலிலே வெற்றி பெறுகிறோம், இரண்டு தேர்தலிலே வெற்றி பெறுகிறோம், ஐந்து தேர்தலிலே தோல்வி அடைகிறோம் என்பதல்ல. எத்தனை தேர்தலில் தோற்று போனாலும் கூட அதனையும் தாண்டி நாம் வாழ்ந்த காலத்தில் பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ்ந்திருக்கிறோம், பிறர் பொருளை அபகரிக்காமல் வாழ்ந்திருக்கிறோம், பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்ந்திருக்கிறோம்.
நம்மால் முடிந்ததை பிறருக்கு செய்திருக்கிறோமே தவிர பிறரிடத்திலிருந்து எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை என்கின்ற பொது வாழ்க்கை யாருக்கெல்லாம் சொந்தமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் மகத்தான மாமனிதர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு அதுலேயும் குறிப்பாக அந்த யூடியூப்னு ஒன்று வந்தாலும் வந்தது, அதில் வருகிற கருத்துக்கள் எல்லாம் உண்மை என்று நம்புகின்றவர்களாக நம்முடைய இளைய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறார். யூடியூபிலே இன்னைக்கு யாருக்கு எத்தனை லைக் வந்தது, ஒரு யூடியூபர் என்ன வைத்திருக்கிறார், ஒரு யூடியூபருக்கு ஃபாலோயர்ஸ் எத்தனை பேர் தெரியுமா? நாற்பத்தி ஏழு லட்சம் மகாராஷ்டிராவில் ஒரே ஒரு யூடியூபருக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் ஃபாலோயரை வைத்திருக்கின்றவர். அவர் தேர்தலில் போட்டியிடுகிறார் சுயேட்சையாக. அவர் வாங்கிய ஓட்டுக்கள் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு. ஆக எல்லோரும் நமக்கு, நான் கூட நினைத்து பார்த்ததுண்டு, இந்த யூடியூப்புகள் இளைஞர்களை தடமாறி வழியை தவறி அழைத்து சென்று விடுமோ என்று. அந்த செய்தியை பார்த்த பின்புதான் எனக்கே ஒரு உணர்வு வந்தது, எது வேணாலும் வரலாம், எதை வேணுமானாலும் பார்க்கலாம், ஆனால் நம் இளைஞர்கள் ஒருபோதும் வழி தவறி சென்று விட மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை என் மனதிலே மீண்டும் ஆழமாகவும் அதிகமாகவும் ஆனதற்கு காரணமாக அது அமைந்திருக்கிறது. அறுபத்தி ஏழிலே தான் நம்முடைய மதிப்புமிகு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள் பேரூர் மடத்தினுடைய ஆதீனகர்த்தராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். அதுவரை அவர்கள் பயின்றதெல்லாம் இங்கேதான், siravai ஆதீனத்திலேதான். அதற்கு பிறகு மயிலை ஆதீனத்திலே சென்று பட்டத்தை பெற்றிருக்கிறார் என்கின்ற வரலாற்றை எல்லாம் நாம் பார்த்தோம். இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு எதை போதிக்கிறது என்று சொன்னால், நீ எங்கே என்ன இளமையில் கற்றுக்கொள்கிறாயோ அதுவே உன்னுடைய வாழ்வாக மாறுகிறது. அந்த பெருவாழ்வு பிறருக்கு வழிகாட்டுவதாக அமைகிறது. பிறருக்கு வழிகாட்டுகின்ற பெருவாழ்வை பெற்றவர்கள் மகாத்மாக்கள். ஆக நம்முடைய சிரவை ஆதீனமும் சரி, நம்முடைய பேரூர் ஆதீனமும் சரி, அவர்கள் மகாத்மாவாக வாழ்ந்தது மட்டுமல்லாமல் மகாத்மாக்களை உருவாக்குவதில் பெரும் பணி ஆற்றுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
அப்படி இந்த ஆன்மீகம் வளர வேண்டும். இந்த ஆன்மீக நெறிகள் ஒருபோதும் இந்த மண்ணிலே மட்டு போய்விடக்கூடாது. ஆன்மீக பணிகள் தொடர வேண்டும். ஆன்மீக உணர்வுகள் மேலோங்க வேண்டும். ஆன்மீகம் வளர்வது ஒன்றே ஒன்றுக்குத்தான். உயர்ந்த சமூகத்தை கட்டமைப்பதற்கு ஆணி வேராகவும் அடித்தளமாகவும் இருப்பது எது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் ஆன்மீகம் மட்டும்தான். நீங்கள் எங்கே சுற்றி திரிந்து வந்தாலும் கடைசி மையப்புள்ளியாக இருப்பது ஆன்மீகம்தான். ஒரு முறை முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜாராம் அண்ணனை நான் திருப்பூரிலே வேலன் ஹோட்டலிலே வைத்து எதிர்பாராமல் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர் அந்த ரிசப்ஷனில் நின்று கொண்டிருந்தார். நானும் அந்த ரிசப்ஷனுக்கு சென்றேன். என்னை பார்த்தவுடன் ராதா என்றார்கள். நான் அவரை பார்த்தேன். அண்ணா என்று சொல்வதற்கு மனதில் நினைத்தாலும் நான் ஆச்சரியமாக அவரையே பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்ன ஆச்சரியம் என்று கேட்கிறீர்களா? யார் பெரியாருடைய சீடராக, பெரியாருடைய பிஏவாக தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை விடுதலைக்கு எழுதுவதிலும் விடுதலைக்கு எழுதுவதற்கு உதவுவதிலும் கழித்தாரோ அந்த ராஜாராமண்ணன் நீண்ட நெடிய பட்டையை தன்னுடைய நெற்றியிலே அணிந்து அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். நான் அதையே பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது என்ன ராதா, என்னுடைய திருநீர் அணிந்திருப்பதை பார்க்கிறீர்களா என்று கேட்டார். அதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொன்னேன். நான் உனக்கு ஒன்றே ஒன்றை சொல்கிறேன், நீ உலகத்தில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் சுற்றி சுற்றி வரலாம், இயற்கைக்கு மாறாக உன்னுடைய வாழ்வு முழுமையடையாது. நீ இயற்கையை போற்றியே தான் ஆக வேண்டும். அதுபோல ஆன்மீகம் இல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்வு முழுமையடையாது என்கின்ற உணர்வுபூர்வமான தத்துவத்தை அவர் சொன்னார்கள். நம்மை காட்டிலும் அதை சொல்வதற்கு அவருக்குத்தான் அதிக தகுதியுண்டு. ஏனென்று சொன்னால் இறைவன் இல்லை என்கின்ற கோட்பாட்டிற்காகவே தன்னுடைய இளமையின் பெரும்பகுதியை கழித்தவர் அவர். இதையெல்லாம் நான் இங்கே வைப்பதற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான், தங்கு தடையில்லாமல் நம்முடைய ஆன்மீக உணர்வுகள் பரவ வேண்டும். அதில் நம்முடைய ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் சிறிதாவது இருக்க வேண்டும். என்ன முடிகிறதோ அதை செய்ய வேண்டும். நீங்கள் பெரிதாக செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. வாரத்தில் ஒரு நாள் முடியவில்லை என்று சொன்னால் மாதத்தில் ஒரு நாள், அதுவும் முடியவில்லை என்று சொன்னால் ஆறு மாதத்திற்கு ஒரு நாள்.
அதுவுமே முடியவில்லை என்று சொன்னால் வருடத்தில் எத்தனையோ விடுமுறைகள் வருகிறது. அந்த விடுமுறைகளில் ஒரு நாள் நான் ஆன்மீக பணிகளுக்காக மட்டுமே ஒதுக்குவேன். ஆன்மீகம் இந்த மண்ணை விட்டு ஒருபோதும் அழிந்து போய்விடக்கூடாது. ஆன்மீக வேர்கள் இந்த மண்ணில் மேலும் மேலும் ஆழமாக வேரூன்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை எல்லோருடைய மனதிலும், குறிப்பாக இளைஞர்கள் மனதில், பள்ளி மாணவ சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த இளஞ்சிறார்களுடைய மனதில், கல்லூரியிலே பயின்று கொண்டிருக்கின்ற அந்த இளைய சமுதாயத்தினுடைய மனதில் விதிக்க வேண்டும், விதைக்க வேண்டும் என்பதை நான் எடுத்துக்கொள்வேன் என்கின்ற உறுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நூறாண்டு காலம், அதிலே தொண்ணூற்றி நான்கு ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்து அதை தன்னுடைய தொண்ணூற்றி நாலு ஆண்டு காலத்தையும் சிறு பிராயத்தை தவிர அவருக்கு என்று ஒரு உணர்வு வந்த காலத்திலே இருந்து பொது வாழ்க்கையாகவே அர்ப்பணித்து வாழ்ந்த ஒரு மகத்தான மகான் நம்முடைய கைலை குருமணி சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள். அவருடைய புகழ் இந்த மண் இருக்கின்ற வரை போற்றப்படும். அவருடைய போதனைகள் இந்த மண் இருக்கின்ற வரை பின்பற்றப்படும். அதற்கு நாம் அனைவரும் அயராது பாடுபடுவோம். நான் இந்த விழாவிலே கலந்து கொண்டது எனக்கு பெருமை அல்ல. நான் இந்த விழாவை கலந்து கொண்டதால் இந்த விழா பெருமை அடைந்தது என்று நான் நினைக்கவில்லை. மாறாக இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்பதிலே தான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என்றைக்கும் சத்தியத்தை கொள்வதற்கு இன்னொரு சக்தி இந்த மண்ணிலே பிறக்க இயலாது. வாய்மையும் சத்தியமும் தர்மமும் அழிவதைப் போல தோன்றினாலும் ஒருபோதும் அது அழிந்து விடாது. அதற்குத்தான் இந்த ஆன்மீக குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய திருவடிகளையெல்லாம் பணிந்து வணங்கி எங்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். எங்களால் இயன்றதை இந்த சமூகத்திற்கு செய்வதற்கு உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கவசமாக இருக்கட்டும் என்று கூறி ஒரு முக்கியமான செய்தியை நான் விட்டுவிட்டேன். அதை அவர்கள் என்னிடத்தில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆதீனகர்த்தர்களும் இவர்களெல்லாம் ஒரு மகத்தான செய்வதற்கரிய ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். ஒரு ஆட்சி நீதியின்பால் விளங்குகின்ற ஆட்சியாக இருக்க வேண்டும். நெறிமுறைகள் தவறாத ஆட்சியாக இருக்க வேண்டும். தர்மம் தவறாத ஆட்சியாக இருக்க வேண்டும். சுயநலம் இல்லாத ஆட்சியாக, பொதுநலத்தை தன்னுடைய மனதிலே கொள்கின்ற ஆட்சியாக இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் அது செங்கோலை தூக்கி பிடிக்கின்ற ஆட்சியாக இருக்க வேண்டும்.
அத்தகைய செங்கோலை தந்தது நம்முடைய தமிழக ஆதீனங்கள் தான். அந்த செங்கோலை பெற்றுக்கொண்டவர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு நம்முடைய செங்கோல் வழங்கிய பெருமை தமிழக ஆதீனங்களுக்கு மட்டும்தான் உண்டு. இங்கே அமர்ந்திருக்கின்ற perur adheenam, siravai aathinam, பழனி ஆதீனம், mailam ஆதீனம், இப்படி எல்லா ஆதீனங்களும் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இருநூத்தி நாற்பதை வைத்துக்கொண்டு கூட மோடி அவர்களால ஒரு மகத்தான ஆட்சியை, நீதி வலுவாத ஆட்சியை தர முடிந்திருக்கிறது என்று சொன்னால் அருமை ஆன்மீக சான்றோர் பெருமக்களினுடைய ஆசி அந்த செங்கோலின் மூலமாக அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் தான் இந்த ஆட்சி தொடர்கிறது. நான் இதை ஏன் இங்கே கோட்டிட்டு காட்டி வருகிறேன் என்றால், நல்லோர் ஆசி, பெரியோர் ஆசி, பெற்றோர் ஆசி, குருமார்களினுடைய ஆசி. அதனால் தான் என்னுடைய உரையிலே துவங்குகின்ற பொழுதே சொன்னேன், தாயின் அன்பாய், தந்தையின் அறிவாய், குருவின் ஒளியாய் என்று சொன்னேன். இதையெல்லாம் நாம் என்றைக்கு போற்றுகிறோமோ, இதையெல்லாம் என்றைக்கு நாம் இந்த மண்ணிலே வளர்வதற்காக நம்மை அர்ப்பணித்துக் கொள்கின்றோமோ, அன்றைக்கு ஒரு மகத்தான சமுதாயத்தை நம்மாலே கட்டமைக்க முடியும். அத்தகைய மகத்தான சமுதாயம் உருவாவதற்கு நம்முடைய ஆதீனங்கள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கூறி இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பை வழங்கிய நம்முடைய ஆன்மீக பெருமக்களுக்கு அவர்களுடைய பொற்பாதங்களை பணிந்து வணங்கி என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து அழுகின்ற நன்றிதனை காணிக்கையாக்கி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.